இங்கே வந்து அமராவதி crocodile farmல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரத்துக்கு வந்து அடல்ட்டுக்கு 20, சைல்டுக்கு 10, இது மாதிரி ஃபாரினர்ஸ்க்கு எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வரக்கூடிய வண்டிக்குமே வந்துட்டு இங்கே சார்ஜ் பண்ணுவாங்க, அதை பார்த்துக்கோங்க. ஹெவி வெஹிக்கிளுக்கு 100, ஹெவி வெஹிக்கிள் ஃபாரினர்ஸ்க்கு 1000, இந்த மாதிரி லைட் வெயிட் மோட்டார்ஸ்க்கு இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்து இது பண்ணிக்கோங்க. கேமரா இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க.
கருங்கல்ல முதல்ல.
டிக்கெட் எடுத்தாச்சுங்க. பர் ஹெட்டுக்கு வந்துட்டு 20, எனக்கும் கேஷனுக்கும் சேர்த்து 40 ரூபா. வண்டியில் காரில் வந்ததுனால நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா 50ங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே 9 o'clock மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. 9 to 9:10க்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. இங்கேருந்து வேணால் ஒன்று போயிடுச்சு, இங்கே ஒன்று படுத்துருந்துச்சு.
நான் இங்க பாருண்ணா எப்படி இருக்குது.
ஃபைனலாக நம்ம இந்த crocodile farmக்குள்ளே வந்துட்டோங்க. இங்கே இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ஆட்டம் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 இருக்குது. அங்கே ஒன்று வாய் திறந்துட்டு இருக்கு, அதை போய் பார்க்கலாமா? அங்கே வர அந்த தலை இருந்தா அங்கே இருக்குது.
ம். ஆ. இது நம்ம பார்க்கக்கூடாதா?
நமக்குலாம் அலோடு இல்லை. கிட்ட போய் அப்படியே அதை அப்படியே எல்லாம் காமிச்சிட்டு வந்துருங்கண்ணா. இப்படி பிடிச்சிக்கோங்க, இங்கே பிடிச்சி முன்னாடி பிடிச்சிக்கோங்க.
விடுங்க விடுங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. அப்படி கிட்ட போய் எடுத்துருந்தீங்கன்னா அப்படி எல்லாமே. இப்போ வந்து இங்கே ஒர்க் பண்ணுற அண்ணா வந்து நமக்கோசரம் இங்கே மேலேயே கிடக்குற மணல் மேலேயே நமக்கோசரம் வந்து பொம்மையா தண்ணிக்குள்ளே படுத்து குட்டி தான் எல்லாம்.
ஐயோ இது பொம்மையா ஐயோ பயமா இருக்குதுண்ணா.
எடு நான் போகிறேன் எடு. ஏய் இங்கே பாருங்க எத்தனை முதல்ல இங்கே படுத்துங்க. ஆக்சுவலாக இது முதல்ல பொம்மை வச்ச மாதிரி இருக்குதுங்க.
கரும்பு மாதிரி கருங்கெல்லாம்.
எல்லாம் வாயை திறந்துக்கிட்டு எப்படி தெரியுமா இருக்குது, அப்படியே என்னமோ எல்லாம் பொம்மை கட்டை போட்ட மாதிரி இருக்கு. ஆனால் உசுரோட தான் இருக்குது எல்லாமே. அது ப்ரீத் பண்ணுறதும் தெரிய மாட்டேங்குது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அங்கே ஒரு 15 முதலாட்டு கிடந்து, இங்கே 1 2 3 4 5 6 7 8 9 10 10 கிடக்குதுங்க.
ஐயோ பார்த்தா பயம்.
இங்கே வந்து எல்லாமே குட்டிங்க. இங்கே ஒரு 10 கிடக்குது.
கை கால்லாம் பாரு எப்படி இருக்குதுன்னு கல்லாட்டம்.
எல்லாமே இருக்குதுங்க.
இந்த பெரிய தெரியுமா?
நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா அந்த முதலையை வந்து கிட்டே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாங்க.
அப்பா,
கேஸ் அந்த குச்சி ஒன்று வெளியே கிடக்குது, அதை எடுத்துருந்தோம்னு வச்சுக்கோ.
அதெல்லாம் பார்க்கறதே பயமா இருக்குல்ல.
எப்படி அந்த வெளியே தாண்டி வரும்
நான் அதை பார்த்தா சும்மா உண்மையான இது மாதிரி இருந்தது. ஐயோ, அது அசையுது.
இது? வருதா அசைது பார்த்தியா?
இது பாரு, இப்படியே இருக்குது.
டேய் முதல்ல அப்படி தாண்டா இருக்கு. அதை பாரு, காலை கால் நீட்டுது, காலை. இந்த குட்டி முதலை பாருங்க, அந்த கை காலெல்லாம் அசைக்குது. ஏய் வெயில் எப்படி இப்படி படுத்துருக்குது? எருமையாட்டம், எரமச்சானையாட்டம் படுத்துருக்குதுடா.
இது பாரு, திறந்த வாய், திறந்த வாய் அந்த
அப்புறம் கண் அசைக்குது பாரு, கண் அசைக்குது. அந்த பூச்சிலாம் உட்காந்துச்சுன்னா கண் அசைக்குது பாரு.
இந்த வாயை பாரு, கொஞ்சம் கூட இது அசைவும் போட மாட்டேங்குது. அப்படியே
அது எதுக்குன்ற, ஏதாவது பறவை கிற அந்த கொஞ்சம் டப்புன்னு அமுத்திக்கிறதுக்கு அப்படியே திறந்து. ஏங்க அந்த முதலை பாருங்க, அதான் அந்த முதல்ல வந்து அதே மாதிரி தான் உள்ள அந்த பெரிய முதலை அப்படியே வாய் திறந்தாப்புலேயே படுத்துருக்குது.
வேணும்னே அப்படி உட்காந்துருக்குமா? ம்.
எஸ் எருமை மாடாட்டம் அப்படியே படுத்துருக்குது நகராம.
நல்லா இங்க பாரு, எத்தனை அங்கன்னு பக்கத்து.
இப்படி ஏய் யூத்துக்குள்ள போடுறா இத்தனை. ஏய் நகருதுடா நகருதுடா. இது தண்ணிக்குள்ள ஓடுதுன்னு பார்க்கலாமா?
நான் நிறையா படுத்துருக்குண்ணா.
டேய் 1 2 3 4டா. டேய் இங்க பாருங்க ஆக்சுவலா.
ஐயோ, அது மாதிரி ஒன்று மேலே ஒன்று மேலே படுத்துருக்கு. தெரிய மாட்டேங்குது. நான் கல்லு நகம் பாரு எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்க முதலைய, நான் உங்களுக்கு கிட்டக்க காமிக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. இதுலேயே 14 கிடக்குது ரவித்துக்குள்ளேயே. அவுத்துல 1 5 16 என்னமோ என்னமோ அவன் டிச்சு தனியாட்டம் கிடக்குது இல்லை.
சரி சரி, யாருக்கு இதான் இங்கே ஒன்று பாரு.
ஹே முதலை குறுக்கொடையிலங்க, குறுக்கொடையில் வந்து முதல் முதல்ல நாங்கள் இவ்வளோ கிட்டக்க பார்க்குறோம். நீங்களும் வந்தீங்கன்னா ஜாலியாக பார்க்கலாம். இதுக்கு ஒன்று படுத்து தூங்குது. ஏதோ குச்சி கிடந்துச்சுன்னா கேசவா உசுப்பி விட்டு பார்க்கலாம்டா. இந்த குச்சி இதில் இல்லையா?
இதுல இல்லைண்ணா.
இந்த குச்சி உடைய இந்த அந்தாண்டி இன்னும் முதல்ல கிடக்க மாட்டேங்குது.
இது ஒரே ஒரு வழி தானே, இல்லை அங்கே ஒரு வழி இருக்கா?
அந்தாண்டியும்
ம். இப்போ அசைய கூட மாட்டேங்குது.
அந்த மண்ணள்ளி போடு, அந்த மண். ம் அட சும்மா டேய், என்னடா இது?
பயமா இருக்கு.
ஏதோ செனத்த விளையாட்டம் படுத்து கிடக்குது எதுவுமே.
யாருக்கு தருமானா
ஆக்சுவலாக இந்த முதலைங்க வந்து பாறாங்கல் தாங்க கிடக்குது. அங்கே வேறு அங்கே ஒருத்தர் பார்க்குறாரு. இல்லை கிடத்து கள்ளத்துக்கு போட்டு பார்த்துடலாம். இது நவந்துச்சுன்னா பார்க்கலாம் ஆசையாக. இது நவடுறது ஓடுறது. இப்படி செனத்தாலே நம்ம படுத்திருந்தா நம்ம என்ன பண்ணுறது?
கண்ணை கூட அசைய மாட்டேங்குது. எப்படி இவ்வளோ அமைதியாக இருக்கு?
ம் ஏதோ அந்த கண்ணில் ஏதோ பூச்சி வந்து உட்காந்துருந்தானே கேஸ் இது பண்ணுது.
அது மாதிரி எவ்வளோ அமைதியாக இருக்குது. அமைதி கடைபிடிக்குது.
பாராட்டி எத்த பெரிய கல் போட்டு அப்படியே போட்டு கிடக்குதுடா.
இது நான்
கையை காலை பிசக்கிக்கிட்டு என்னடா இது கிறுக்கு முதலைங்களா?
கிறுக்கு பிடிச்சி வீணாக போன முதல்ல நம்ம வீடியோவில் பார்க்குறப்ப அப்படி ஓடுதுங்க, ஓடியாருதுங்க தண்ணி.
அது அது என்னன்னா அதெல்லாம் தீனி திங்கிறது மான்லாம் வந்து இப்படி அமைதியாக இருந்து அப்படியே பிடிக்கிறதுக்கோசரம் பண்ணுது. ஃபாஸ்ட் அதிகம் இதெல்லாம். கையை வச்சோம்னா கை நறுக்கி எடுத்து போடும், நறுக்கி எடுத்து போடும்.
இது ஏகப்பட்ட ஃபாஸ்ட்டு பயங்கர இருக்குதுன்னா
இங்கிட்டு பாருங்க, இதுலேயும் நிறைய கிடக்குதுங்க.
பெரிய அங்கே பாரு, அங்கே ஒன்று வாய பொழந்துட்டு பாருங்க.
அங்கே ஒரு நவுறுது பாரு, தண்ணிக்குள்ளே வருமோ? அதான் வாலாட்டுதுல அந்த காந்தான் இருக்கிறது
சுற்றி பாரு, பிடிக்கிறது பிளான் போடுது.
இது.
நான் தண்ணிக்குள்ளே போகிறேன்.
அது என்னடா அப்படியே பொம்மையை மிதக்கி விட்டா அப்படியே கிடக்குதேடா. என்றா முதங்கள சவுண்டு போட்டு நகரக்கூடாது, ஓடக்கூடாது.
தண்ணிக்குள்ளே மிதக்காதா அதுங்க?
மேகம் அது பேர் அப்படியே மீன் மாட்டும் தான் நீந்தி நீந்தி போகும், அப்படியே மிதந்துட்டு தான் இருக்கும்.
எப்படி நிற்கிது அப்படி?
இப்போ வந்து இந்த அமராவதி டேமில் வந்து கேட் ஓப்பன் பண்ணுவாங்களே, தண்ணி திறந்து விடுவாங்களே, அந்த இடத்துல இருக்கும். ஸோ இதுதான் ஒரு சின்ன ஆறு. நம்ம வரலையும் இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் தண்ணி போகுது. அதே மாதிரி நிறையா நிறைய அப்புறம் அங்கேருந்து தேங்கி வருது இல்லை, அப்புறம் அங்கேருந்து திறந்து விட்டு இங்கே தான் போகிறது.
தண்ணி எப்படி வேகம் போகுது?
இதுதான் வழி.
தண்ணி மோசமான தண்ணி.
ஆமாடா ஈஸ்வா, இதெல்லாம் பயங்கர மோசமாக இருக்கும்.
பச்சை பச்சைன்னு.
அங்கே ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு, மாடிச்சேன்னு தெரியல. அங்கே ஒருத்தர் தூண்டில் போட்டு இழுத்துட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம், இழுக்கிறாரு. அங்கே இருந்து இழுக்கிறாரு. பார்க்கலாம் எதாவது பிடிச்சிருக்காருன்னு.
ஓ, இந்த மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணுறாரு. இது மீன் இருக்கிற மாதிரி காட்டுறாரு.
இல்லை, மீனும் இருந்தால் துள்ளும் இல்லை. இப்போ பாரு, எதுவுமே இழுக்கல, மாட்டல. பார்க்கலாம் யாராவது பிடிக்கிறாரு. தவக்கலை போடுறாரு அவர். எதிராக பால் செய்து தவக்கலை செட்டுன்னு வாங்க பாரு, போட்டார் பாரு வீசி.
ஓ தூக்கி அங்கே உழுவுதுண்ணா.
எங்கடா போச்சு?
அந்த ரெண்டு புல்லும் போகிற நடுவில் அங்கேருந்து இழுத்துட்டு வர்றாரு.